நான் நல்ல கேள்வி சொல்றேன். அவர் வைத்திருக்கிற கடிதம் குளோபல் மினிஸ்ட்ரிஸ் என்று சொல்லப்படுகிற ஒரு அமைப்பு அமெரிக்காவிலே, கிளீவ்லண்ட் ஒஹாயோவிலே அது இருக்கிறது. உடுவில் மகளிர் கல்லூரிக்கு வருகிற பணத்துக்கும் அவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. உடுவில் மகளிர் கல்லூரிக்கு என்ன நிதியத்திலிருந்து வருகிறது என்று சொன்னால், யாழ்ப்பாண கல்லூரியின் நம்பிக்கை நிதியம், Trustees of Jaffna College Funds, அந்த நிதியத்திலே இருந்துதான் யாழ்ப்பாண கல்லூரிக்கும் உடுவில் மகளிர் கல்லூரிக்கும் நிதி ஒழுங்குகள் செய்யப்படுகிறது. இன்னும் ஒரு வகையிலே சொல்ல போனால், இந்த ட்ரஸ்டீஸ் அல்லது இந்த நம்பிக்கை சொத்து பொறுப்பாளர்கள் அல்லது தர்மகர்த்தாக்கள், தர்மகர்த்தான்னு சொல்லுவோம். இந்த தர்மகர்த்தாக்களிலே 4 உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். ஒன்று யாழ்ப்பாண கல்லூரி ஆளுநர் சபை, Board of Directors of Jaffna College. ரெண்டாவது Jaffna Diocese of the Church of South India, தென்னிந்திய திருச்சபை யாழ்ப்பாண அத்தியட்சாதீன சங்கம். மூன்றாவது இந்த குளோபல் மினிஸ்ட்ரிஸ். நாலாவது ட்ரஸ்டீஸ். ஆகையினாலே திரு குருகுலராசாவுக்கு இந்த கல்வி மந்திரிக்கு மாகாண சபைக்கு வந்தது இந்த ஒரு உறுப்பினரிடமிருந்து வந்த கடிதம். உறுப்பினருக்கும் நம்பிக்கை நிதியத்துக்கும் தொடர்பில்லை. இது எல்லாவற்றுக்கும் மேலாக நான் சொல்லக்கூடிய யாழ்ப்பாண கல்லூரியுடைய நிதியம் எங்களுடைய நிதி. எங்களுடைய நிதியை அவர்கள் பொறுப்புணர்வோடு அதை ஆளுகை செய்கிறார்கள், நம்பிக்கை சொத்தாக வைத்திருக்கிறார்கள் கால ரீதியாக. ஆகையினாலே சொந்தக்காரர் அல்ல, சொந்தக்காரர் நாங்கள்.